Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிந்தனையை செய்ய சொல்கிறார்கள். யாரை? சிவகாமி மகன் சண்முகனை. சிவகாமி மகன் சண்முகனை சிந்தனை செய்தால் தீவினை அகன்றிடுமே. தீவினை என்று சொன்னால் நோய்கள் அகன்றிடுமே. ஏன் முருகனை சிந்தனை செய்ய சொல்கிறார்கள்? சித்த மருத்துவத்தினுடைய பிதா மகன், சித்த மருத்துவத்தினுடைய மூத்த மகன் சிவன். அந்த சிவனை, சிவனிலிருந்து உருவான முருகனை, அந்த சீவனை உன் சீவன் கொண்டு சிந்தனை செய்தால் தீவினை அகன்றிடும் என்று சொல்கிறார்கள். நாம் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கும் நோய்கள் எல்லாம் நாம கொண்டு வந்து விட்டது. இந்த நோய்களிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்று சொன்னால் மனித உடம்பு 4448 வியாதிகளுக்கு ஆட்படும் என்று 18 சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கோரக்கராக இருந்தாலும், கொங்கணராக இருந்தாலும், இடைக்காடராக இருந்தாலும், அது திருமூலராக இருந்தாலும், அகத்தியராக இருந்தாலும், புலிப்பாணியாக இருந்தாலும் சொன்னதெல்லாம் 4448 வியாதிகள். இந்த வியாதிகள் எல்லாம் ஏன் வருகிறது என்று சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் உணவால் தான் வருகிறது. திருமூலர் சொல்லுகிறார், அவர் சொல்லும் பொழுதே தெளிவாக சொல்லுகிறார், தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை என்று சொல்லுகிறார். உன்னை நீ அறிந்து கொண்டால் உனக்கு ஒரு கேடும் வராது என்று சொல்லுகிறார். உன்னை எப்பொழுது எப்படி அறிந்து கொள்வது? நீ படித்தவனா படிக்காதவனா, இன்ன சாதியைச் சேர்ந்தவனா, இந்த மதத்தைச் சேர்ந்தவனா, இந்த மொழியைச் சேர்ந்தவனா, இந்த கலாச்சாரத்தைச் சேர்ந்தவனா, இந்த நாட்டைச் சேர்ந்தவனா, இந்த மாநிலத்தைச் சேர்ந்தவனா, இந்த மலைப்பகுதியைச் சேர்ந்தவனா, அதை சொல்லவில்லை. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை. உன்னை அறிந்து கொள் என்று சொன்னால் உன் பெயரோ உன் ஜாதகமோ உன் தந்தையோ உன் தாயோ உன் ரத்தமோ அதுவல்ல, உன் உடம்பு என்னவென்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். உன் உடம்பு வாதமா பித்தமா கபமா? நீ வாங்கிய வாகனம் டீசலில் ஓடுகிறதா பெட்ரோலில் ஓடுகிறதா இயற்கை எரிவாயில் ஓடுகிறதா என்பதை தெரிந்து கொள்ளாமல் வாகனத்தை வாங்கி கொண்டு எரிபொருள் நிரப்பும் நிலையத்திற்கு கொண்டு சென்றால் பேய்மொழி முழிக்க வேண்டியதுதான். அதில் எதுவும் எழுதியிருக்காது.
எல்லா வாகனமும் ஒரே மாதிரி தயாரிக்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது எந்த எரிபொருளை ஊற்ற வேண்டும் என்று அங்கே எரிபொருள் நிலையத்தில் இருக்கக்கூடிய மனிதன் கேட்கும் பொழுது, அந்த பணியாள் கேட்கும் பொழுது நீ விழிபிதுங்கி நிற்பாய். அதுபோலத்தான் உன் உடம்பு என்னவென்று தெரிந்து கொண்டால், நீ வாத உடம்பா, பித்த உடம்பா, கப உடம்பா, இதை பற்றி நீ தெரிந்து கொண்டால் உனக்கு என்ன உணவு தேவை என்பதை நீ புரிந்து கொள்ள முடியும். உன்னை வளர்த்து ஆளாக்குற தாய்க்கு மட்டும்தான் உன் உடம்பு என்னவென்று தெரியும். 10 மாதம் வயிற்றில் சுமக்கிறாள். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி 4-6 மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி கூத்தாடி போட்டுடைத்தாண்டி என்று ஒரு பாடல் வரும். நந்தவனத்தில் ஒரு ஆண்டி 4-6 மாதமாய், 4 6 10. எவ்வளோ அழகாக வார்த்தைகளை அடுக்கி விளையாடுகிறது பார் தமிழ். தமிழ் மட்டும்தான் ஒரு எழுத்தையே ஒரு சொல்லாக கொண்டிருக்கிறது. ஒரு எழுத்தையே சொல்லாக கொண்டிருக்கிறது. வா என்றால் எழுத்து, வா என்றால் ஒரு சொல், போ என்றால் எழுத்து, போ என்றால் ஒரு சொல், நீ என்றால் ஒரு எழுத்து, நீ என்றால் ஒரு சொல், தீ என்றால் ஒரு எழுத்து, தீ என்றால் ஒரு சொல். ஒரு சொல்லே எழுத்தாக இருக்கிறது, எழுத்தே சொல்லாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அமுதமொழி தமிழ்மொழி. இந்த தமிழ் மொழியை அமுதமொழி என்று தமிழனான நான் சொல்லவில்லை. குஜராத்தில் பிறந்து குஜராத்தியை தாய்மொழியாக கொண்டு இந்த தேசத்தின் தந்தையாக விளங்கிய மகாத்மா காந்தி சொல்கிறார், கல்கத்தாவிலிருந்து எழுதுகிறார், நான் இன்னொரு முறை இந்த மனிதனாக பிறக்க வேண்டும் என்று சொன்னால் தமிழனாக பிறக்க வேண்டும், தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவனாக பிறக்க வேண்டும். தமிழ் மொழி ஒரு சிறந்த மொழி மட்டுமல்ல, தமிழ் மொழி ஒரு அமுத மொழி என்று சொல்கிறார். அந்த அமுத மொழியில் எழுதப்பட்ட மருத்துவம் தான் சித்த மருத்துவம். அதை எழுதியவர்களில் ஒருவர் தான் திருமூலர். அவர் சொல்லுகிறார், தன்னை எறிய தனக்கு ஒரு கேடில்லை. அதோடு விட்டுவிட்டால் பரவாயில்லை, இந்த உடம்பைத்தான் அவர் திரும்ப திரும்ப சொல்லுகிறார். உயிர் வளர்க்க உடம்பு வளர்த்தேன் என்று சொல்கிறார். இந்த உயிர் இருப்பதற்காக இந்த உடம்பை நான் வளர்க்கிறேன் என்று சொல்கிறார். உயிர் வளர்க்க உடம்பு வளர்த்தேன். ஏன் உடம்பை வளர்க்க வேண்டும்? உயிர் இருக்க வேண்டும் என்பதற்காக. ஏன் உயிர் இருக்க வேண்டும்? உடம்பு இருந்தால் மட்டுமே உயிர் இருக்கும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். சுவர் இல்லை இருந்தால் சித்திரம் எழுத முடியுமா? முடியாதல்லவா? அதுபோல உடம்பு இருந்தால் தான் உயிர் இருக்கும். இந்த உடம்பு ஊனமாகிவிடக்கூடாது. அதற்காக சொல்லுகிறார். மூச்சை பற்றி சொல்லுகிறார். 12 ஆணைக்கு பகல் இரவு உள்ளது, 12 ஆணையை பாக நெறிகிறேன், 12 ஆணையை பாக நெறிந்த பின் 12 ஆணைக்கு பகல் இரவில்லையே. என்ன வாக்கு பாருங்கள், மூலன் வாக்கு. ஐம்பூதங்கள், நிலம் இருக்கிறது, நீர் இருக்கிறது, காற்று இருக்கிறது, ஆகாயம் இருக்கிறது, தீ இருக்கிறது. தீயை பார்க்கலாம், ஆகாயத்தை பார்க்கலாம், தீயை தொட்டு கூட கொள்ளலாம், நீரை தொட்டு விடலாம், நிலத்தை தொட்டு விடலாம். காற்றை உணரத்தான் முடியும், காற்றை உணரத்தான் முடியும், கடவுளை உணரத்தான் முடியும், காண முடியாது. கடவுளை உணரத்தான் முடியும். அதனால் தான் அதற்கு உயிர் மூச்சு என்று சொல்கிறார்கள். பிராணவாயு என்று வடமொழியிலே சொல்லுவோமே, அதற்கு தமிழில் உயிர் மூச்சு. விட்டமின்கள் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோமே, மறைமலை அடிகள் அழகான தமிழ் சொல்லாக உயிரூட்டிகள் என்று அதற்கு சொல்லியிருக்கிறார். மூலன் சொல்லுகிறான், 12 ஆணைக்கு பகலிரவு உள்ளது, 12 ஆணைக்கு பகலிரவு உள்ளது. 12 ஆணைனா 12 யானை அல்ல, 12 அங்குல மூச்சுக்கு பகலும் இரவும் உள்ளது. 12 ஆணை பாகன் அறிகிலன். பாகன் என்றால் மனிதன் அறியவில்லை. இந்த 12 அங்குல மூச்சை பற்றி மனிதன் அறியவில்லை. 12 ஆணை பாகன் அறிந்த பின் 12 ஆணைக்கு பகல் இரவில்லையே, பகலும் இரவு இல்லை என்று சொன்னால் இந்த மனிதனுக்கு அழிவென்பதில்லை என்பதை அழகாக சொல்லுகிறார் திருமூலர். இந்த திருமூலரை மட்டும் நாம் திருமணம் செய்து கொண்டால், நல்ல மனைவியை கணவன் அடைந்தாலும் நல்ல கணவனை மனைவி அடைந்தாலும் வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை இனிமையாக இருக்கும் அல்லவா? அந்த அர்த்தத்தில் சொல்கிறேன். திருமூலரை நாம் திருமணம் செய்து கொண்டால், திருமணம் என்பது இருமணமும் ஒரு மணம் ஆவது. இப்போ திருமந்திரத்தை நாம் முழுமையாக பகிர்ந்து கொண்டால், திருமந்திரம் இருந்தால் ஒரு மந்திரமும் வேண்டாம் என்று சொல்கிறார்கள். அந்த திருமந்திரத்தை பற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாக ஓய்வாக பேசுவோம்.